ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா நெருக்கி உருளையாக மதுரை மல்லி உருட்டுக்கட்டு எப்படி கட்டுறதுன்னு இப்போ நம்ம இப்போ பார்ப்போம். மல்லி எடுத்துக்கிட்டு மேலே ஒரு மல்லி கீழே ரெண்டு மல்லி வச்சு நாட் போடணும். அதே மாதிரி ஆப்போசிட் திருப்பி மேலே ஒன்று கீழே ரெண்டுன்னு வச்சு கட்டணும். பாருங்கள், மேலே ஒன்று வச்சு அப்படியே அப்படியே திருப்புறாங்க. திருப்பிட்டு மேலே ஒன்று கீழே ரெண்டுன்னு இழுக்கும்போது கொஞ்சம் நெருக்கி இழுத்துக்கணும்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு, இல்லை மேரேஜுக்கு, என்ன கோயில் திருவிழாவுக்கு இதெல்லாம் கட்டி வச்சோன்னாக்கா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். Thank you friends, please subscribe and one like. Thank you.